Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at yours, just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, பல குடும்பங்களில் நிச்சயமாக இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு பின்னாளில் பின் வாங்குவதால் மனஸ்தாபம் ஏற்படுகிறது. ஏன்? வாங்க பார்க்கலாம். இல்லை என்பது தவறல்ல. நம் வாழ்க்கையில் ஆம், இல்லை என்ற சொற்களுக்கு என்றுமே அதிக முக்கியத்துவம் உண்டு. ஏனெனில் இது நம் செயல்களுக்கான காரணிகளாக அமைந்து விடுகின்றன. நம் முன் வைக்கப்படும் கோரிக்கைகளுக்காகவும் நிர்பந்தங்களுக்காகவும் இவ்விரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்மை நோக்கி வீசப்படும் கேள்விக்கு ஆம், நான் செய்கிறேன், நான் தருகிறேன், நான் வருகிறேன் என்று சொல்ல வேண்டும் என காலம் காலமாக நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். எதையும் கேட்கும்போது ஆம் என்று ஒப்புக்கொள்வதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு என்று சொல்ல பழகப்பட்டிருக்கிறோம். மேலும் ஆம் என்பது நேர்மறை செயலாக்கம் என்றில்லை என்பது எதிர்மறை மனப்பான்மை என்றும் நம்பப்படுகிறது. இந்த மரபு கட்டுக்களிலிருந்து சில விஷயங்களை காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். என் எழுத்தாளர் தோழமை என்னிடம் சொன்னதை இங்கு பகிர்வதாக சரியாக இருக்கும். ஏற்கனவே பணிச்சூழல் அதிகம் உள்ள அவரிடம் அவருக்கு தெரிந்தவர் ஒருவர் தன் நூலை இந்தி மொழியில் மொழிபெயர்த்து தரும்படி கேட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் எனக்கு தற்போது நேரமில்லை என்று சொல்ல அவருக்கு மனம் வரவில்லை. தன்னை நம்பி வந்திருக்கிறாரே என்ற கருணை உள்ளத்தோடு தன்னால் முடியாது என்று சொல்ல அவர் பழகாது போகவும் இரண்டொரு நாட்களில் முடித்து தந்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்த சில நாட்களில் அவர் முடித்து தர வேண்டிய சில வேலைகள் எதிர்பாராத விதமாக நீண்டு இரவுகளில் வெகு நேரம் கண்விழிக்க வேண்டியதாக இருந்தது.
அடுத்தடுத்த நாள்களிலும் வெவ்வேறு அவசர வேலைகள் அவரை ஆக்கிரமித்தன. அதை முடித்து மூச்சு விடுவதற்குள் நெருங்கிய உறவின் துக்க செய்தி துக்கம் கடைபிடித்தது. நிர்வாக அவரது உடல் நலம் சற்று பாதிக்கப்பட்டது. சில நாட்களாவது பரிபூரண ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தார். ஆனால் எவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியாதபடிக்கு ஒப்புக்கொண்ட மொழிபெயர்ப்பு பணி மனதை அலகழித்த வண்ணம் இருக்கிறது. பின்னர் வேறு வழியின்றி ஒரு பயணத்தின் போது அசாதாரண சூழலில் அவருக்கான பணியை முடித்து கொடுத்தார். இறுதியில் அவரை வருந்தி கொண்டு செய்து கொடுக்க வேண்டியதாயிருக்கிறது. இல்லை, எனக்கு தற்போது நேரமில்லை என்று சொல்ல முடியாமல் போன விளைவு அனுபவிக்க மிக கடினமாக இருந்ததாக சொன்னார். நம்மில் பலரும் இப்படிதான் இருக்கிறோம். இல்லை, வேண்டாம் என்று சொன்னால் நம்மை தவறாக எண்ணி விடுவார்களோ என்று அச்சம். இதனால் உறவு நிலையில் ஏதேனும் விரிசல் விழுமோ என தேவையில்லாமல் பயந்து அசௌகரியம் அனுபவிக்கிறோம். நேரம் எவ்வளவு முக்கியம் என்பது அவர்களுக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தெரியும். இப்படித்தான் இல்லை என்று சொல்ல மனம் வராமல் இந்த சூழ்நிலையை சரியாக கையாளாமல் ஆமென்று சொல்லி என்னை வருத்தி கொண்டு என் சூழலை கடினமாக்கி கொண்ட அனுபவங்கள் எனக்கு பல உள்ளன. இப்போதெல்லாம் இந்த பணியை செய்ய இயலுமா இயலாதா என்று தொடக்கத்திலேயே மறுத்து விடுகிறேன். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.